ஃபேஸ்புக்கில் வந்து para light ஒரு பேஜ் ஒன்று இருக்குது. அந்த பேஜில் நிறைய சாமான் விற்று கொண்டிருக்கிறவ. மகளே, இப்போ திங்ஸ் வாங்கிட்டேன். நான் வீட்டை போயிட்டு பிரித்து காட்டுறேன், என்னென்ன சொல்லி பிரித்து காட்டுறேன். ஓகே வாங்க.
லைட்டை காணல, பேப்பர் தான் லைட்டை காணல. என்னடா இங்கே வச்சு பார்த்துருக்கோம், பார்க்காம. ஓகே, இப்போ light ஆன் பண்ணி பார்ப்போம். கண்ணு கொத்துது. இந்த விலைக்கு இந்த light எவ்வளோ ஒர்த்துண்டு நீங்களே கமெண்டில் பண்ணுங்கள், நல்லமா இல்லையா? உண்மையாகவே பரலைட்டில் வந்து நிறைய விஷயம் மலிவாக விற்கினம்.
வணக்கம் மக்களே, என்ன சேனல்காரன் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம subscribe பண்ணி வச்சுக்க, உங்களோட சப்போர்ட்டு தாங்க. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஃபேஸ்புக்கில் வந்து para light ஒரு பேஜ் ஒன்று இருக்குது. அந்த பேஜில் நிறைய சாமான் விற்று கொண்டிருக்கிறவ, சேல் பண்ணி கொண்டிருக்க, ஆன்லைனில் சேல் பண்ணி கொண்டிருப்ப. அங்கே தான் போகிறேன். எனக்கு ரெண்டு மூணு சாமான் வாங்க கிடக்கு. இதை வந்து என்ன ஸ்பெஷல்ண்டா, குறைஞ்ச விலையில் சாமான்கள் எடுக்கலாம். அவை ஆன்லைனில் மட்டும்தான் சேல் பண்ணுவோம். ஆன்லைன் ஃபேஸ்புக் பேஜில் போடுவினோம். அதை நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு போய் அங்கே வைக்க காட்ட எங்களுக்கு இந்த சாமான் எடுத்து தருவினோம். உள்ளுக்கெல்லாம் போய் பார்க்க இல்லாதான். நான் இன்றைய தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். மற்றது விலை குறைவான சாமான் தான் இருக்குது. நான் தான் ஒரு ரெண்டு மூணு சாமான் வாங்கணும். அப்போ அதை வாங்க தான் நான் போகிறேன். ஓகே, அவை வந்து டெய்லி திறக்கிறார்கள் இல்லை, அவை ஒரு அவன் ஃபேஸ்புக் பேஜில் அவை போடி இப்போ திறக்கிறது, இப்போ போடுறது. இன்றைக்கு மூணு மணிலேருந்து ஏழு மணி மட்டும் திறக்க போயிடும் மேம். இப்போ அதான். ஓகே வாங்க போவோம் வீடியோக்குள்ளே.
இப்போ நான் செம்மணி ரோட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அந்த கடை வந்து செம்மணி ரோட்டெல்லாம் இருக்குது. இப்போ நான் நாவக்குழி ரோட்டால் செம்மணிக்கு செம்மணி சந்தியால் செம்மணி ரோட்டுக்கு இறங்க போகிறோம். ஏன்டா அந்த கடை அதுக்குள்ளே இருக்குது. ஓகே வாங்கோ கண்டினியூ பண்ணுவோம். ஓகே மக்களே, இப்போ நான் இப்போ இருவாழைக்கு போகிற சந்தி இருக்குது தானே, கள்ளியங்காட்டு சந்தி இருக்குது தானே, அதை தாண்டி தான் இப்போ போயிட்டு கள்ளியங்காட்டு சந்திக்கு போகிற ரோட்டால் இப்போ தாண்டி போய் கொண்டிருக்கேன். இதுக்குள்ளே இருக்குது. அப்படியே வாங்க போய் போவோம். ஓகே மக்கள், இப்போ நான் வந்துட்டேன். இப்போ செம்மணி ரோட்டிலேருந்து நல்லூர் போகிற ரோட்டு இருக்குல்லோ, அதால் போய்க்க அந்த சந்தி செம்மணி சுடலை எல்லாம் தாண்டி வேறு இந்தியாவில் வரைக்க ஒரு கோயில் ஒன்று இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு முன்னுக்கு தான் அந்த போட் போட்டு அதில் இருக்குங்க. அதில் பாருங்க ஆக்கள் நிற்கணும்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். அந்த para light என்ற கடைக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னால் இருக்கிறோம். இந்த இருக்கு பாருங்க, இல்லை மோடிஜா நிற்கிது பாருங்க, அதான் அந்த கடை. கடைன்னு இல்லை, ஸ்டோர். இப்போ அங்கே வந்துட்டோம். வாங்க இப்போ நாங்கள் அங்கே போய் சாமானை வாங்குவோம். உள்ள கடுக்க அப்படின்னு மாதிரி இல்லை, வாங்க போய் பார்ப்போம்.
ஓகே மகளே, இப்போ திங்ஸ் வாங்கிட்டேன். நான் வீட்டை போயிட்டு பிரித்து காட்டுறேன், என்னென்ன மாதிரி சொல்லி பிரித்து காட்டுறேன். ஓகே வாங்க.
ஓகே மக்களே, இப்போ நான் வீட்டை வந்துட்டேன். நான் பின்னர் நாலு மணிக்கு போனேன். நான் யாழ்ப்பாணம் போக ஏறமாட்டேன். நாலரை ஆகிட்டு அங்கே போயிட்டு சாமானை வாங்கிட்டு அஞ்சு அஞ்சு அளவுக்கெல்லாம் வீட்டை வந்துட்டேன். இப்போ நேரம் வந்து இரவு பத்தரை. ஏன் இப்போ இரவில் இந்த வீடியோ செய்கிறேன்னா, இது நான் வாங்கின சாமான் வந்து light சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதால் இரவில் தான் இந்த light சம்மந்தப்பட்ட விஷயத்தை லைட்டின் பவரை எல்லாம் காட்டலாம். அதால் தான் இரவு வீடியோ எடுக்கிறேன். சரியாக வேர்க்குது, வெயில் காலம் தானே, வெக்க காலம், அதால் சரியாக வேர்க்குது. ஓகே வாங்க, இப்போ நான் வாங்கின சாமானை காட்டுறேன் என்ன. முதல் வந்து லைட், எனக்கு யூடியூப் சேனல் செய்கிறதுக்கு அந்த light தேவை, நைட் டைமில் ட்ராவல் பண்ணிக்க light தேவை தானே. இப்போ அதால் தான் இந்த light வாங்கினேன். இது வந்து C O B rechargeable key chain light வந்து இதில் போட்டிருக்கு. இதுன்ற விலை வந்து கடைசியில் பில் இருக்குது, அந்த பில்லை வச்சு நான் உங்களுக்கு இந்த பில்லை சொல்கிறேன். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பொட்டி பீஸாக பேரம் இல்லாமல் இருக்குது. ஓகே, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். லைட்டை காணல, பேப்பர் தான் லைட்டை காணல. என்னடா அங்கே வச்சு பார்த்துருக்கணும், பார்க்காம என்ன செய்கிற? நான் சும்மா ப்ராங்க் பண்ணிடுறேன். லைட்டு அந்த லைட்லாம் இப்போ ஃபோனில் வச்சுருக்கேன். இந்த புக்ஸுக்கு அந்த light தான் இப்போ நான் அதில் ஃபோனில் லைட்டுக்கு வச்சுருக்கேன். ஓகே, இன்னொரு பொட்டி வாங்கினேன் நான், ரெண்டு பவர் light வாங்கினேன். இதை வச்சுட்டு மற்ற light எடுப்போம். இங்கே இருக்கு. முதலாவது வந்து ஒரு சார்ஜர் வந்திருக்கு. அது வந்து டைப் சி சார்ஜர். நான் வந்துட்டு light. ஓகே ஓகே இதான் லைட்டு. இதாக இருக்குது, இதான் light. இதை நான் இப்போ வச்சுட்டு இந்த பேப்பருக்காக பார்ப்போம் என்னென்ன கிடக்குன்னு சொல்லி பார்ப்போம். எந்த மொழின்னு தெரியலையே. சைனீஸ் மொழி, மேட் இன் சைனா, சைனீஸ் மொழிலாம் போட்டிருக்கு. எனக்கு சைனா தெரியாது. இந்தியாவில் இங்கிலீஷில் கிடக்கு, இங்கிலீஷில் பார்ப்போம். Rechargeable key chain light user manual.
இதில் வந்து போட்டிருக்கு, என்ன போட்டிருக்கு? ஆ இது வந்து இது பாருங்க, இது வந்து போட்டில் ஓப்பன் பண்ணுறது, போட்டில் ஓப்பனர். அதான் போட்டில் வந்து இப்போ சோடா இருக்குது தானே, சோடா அப்போ அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இது இதை யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து இதை நாங்கள் பைக் கீ செயின் கீ பைக்கில் இந்த பைக் கீ செயின் மற்ற பாக்கெட் அந்த பெல்ட் கொள்வது இருக்குது தானே, அதில் எல்லாம் கொள்வலாம். சேஃப்டி வெளியில் எடுத்துகிட்டு போகிறேன்டா. அடுத்தது மைக்ரோ டைப் சி இங்கே இருக்குது. சார்ஜர் இருந்தால் தானே, அது டைப் சி இங்கே இருக்குது. இதில் சார்ஜர் போட்டு பாய் பாய்க்கலாம். அடுத்தது வந்து இன்னைக்கு ஒரு காந்தம் இருக்குது, மேக்னெட். இது வந்து நாங்கள் இப்படி இங்கே இப்போ நான் உங்களுக்கு பிறகு செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் என்னத்தில் புரிய வச்சிருக்கேன்னா, இந்த ட்ரைபோட் இருக்குது தானே, அந்த ட்ரைபோட்டில் ஒரு சின்ன இரும்பு ஒன்று இருக்குது, ஸ்க்ரூ ஒன்று இருக்குது. அதில் தான் இந்த மெட்ட லைட்டை வச்சு வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் ஒட்டி பிடிச்சிருக்கு, எவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் காந்தம் இருக்குது. அடுத்தது வந்து ஹேங்கிங் ஹூக். ஓகே, இங்கே இருக்குது. இதுதான் இந்த ஹேங்கிங் ஹூக். இது நீங்கள் நாங்கள் அந்த ட்ரிப் போகிற டைமில் இல்லை கோழி விடலாம், இப்படியே தொங்கி தொங்கி கொண்டு ட்ரிப் போகிறது, இல்லாட்டி வீட்டில் light தேவைண்டா, கரண்ட் இல்லையண்டா இப்படி எதை தொங்க விடலாம். அடுத்தது வந்து ஒன் ஆஃப் பட்டன். ஆ இங்கே இருக்குது. இந்த சைடில் இருக்கிறது சார்ஜ் போடுற போர்ட், இந்த சைடில் இருக்கிறது ஒன் ஆஃப் பட்டன். ஓகே, இப்போ light ஆன் பண்ணி பார்ப்போம். கண்ணு கொத்துது, உண்மையாகவே நல்ல பவராக இருக்கும். நீங்களே பாருங்கள், எவ்வளோ பவர் பவராக இருக்குன்னு. கண்ணு கொத்துது, ரெண்டு லைட்டும் போட சரியாக கண்ணு கொத்துது. என்ன பாருங்களேன், இதில் ஒரு அமர்த்திட்டு ஒன் பண்ணிவிட்டு நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தா பிரைட்னஸ் கூட்டிட்டு பார்த்தீங்களா. இதில் வந்து நாலு விதமான light எரியும் வரும். இது ஒன்று, இது ரெண்டு, பவர் கொஞ்சம் குறைஞ்சிட்டு பாருங்க. இது அந்த மினி மினி எரியுற அந்த இது, இது அந்த மினி மினி எரியுறது. அடுத்தது ஒப்பாயிட்டு நாலாவது இருக்கு போகிறோம். இதை ஒன் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணால் இன்னும் பவர் போயிட்டு திருப்பி செய்ய பாருங்க. ஒன் பண்ணிவிட்டு திருப்பி ஹோல்ட் பண்ணுவோம், பவர் கூட்டிகிட்டு பாருங்க. கண்ணு கொத்து அது கிடைக்கலாம், கண்ணு கொத்து. மற்ற இன்னொன்று பாருங்க, உப்பாயிட்டு இது முடிஞ்சுது. நான் இன்னொரு விஷயம் வாங்கினேன், அதையும் கொடுப்பாரு, இருக்கட்டும்.
இதான் அடுத்த விஷயம். பாருங்க, என்னட்டு செட் பண்ணிட்டு காட்டுறேன். கவனம், இந்த கண்ணாடி இருக்குது, கவனமாக இருக்கேன். ஓகே, எனக்கு ஒன்றும் இல்லை, வரம்பட்டி இந்த சைடில் இருக்கு. இது வந்து பவர் பேங்க், இதுக்கு கட்டாயம் தேவை, அதை எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இவர் ஆள் வாங்க. இது ஸ்டாண்ட், இந்த பாக்ஸில் போட்டிருக்கு. இது ஸ்டாண்ட். இதுக்கு ஒன்று இருக்கு. ஓகே, வந்துட்டு இதை எடுத்து இந்த ஸ்க்ரூ வந்து மேலே நிற்கணும். இது இப்படி பின்னால் வச்சு உள்ளுக்கு தள்ளணும், லொக் ஆயிடும். அதுக்கு பிறகு இதை எடுத்து இந்த ஸ்க்ரூ மேலே விட்டுட்டு டைட் பண்ணணும். டைட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்டாண்ட் பெருசாகிட்டு அப்படியே சுற்றி போட்டால் இது இருக்குது தானே, இதுக்கு கீழே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஸ்க்ரூவை இப்படியே சுற்றி விட்டுட்டு இந்த வயரை கலட்டிட்டு பவர் பேங்க் கட்டாயம் எனக்கு தேவை. பவர் பேங்க் கட்டினீங்கன்னா எங்கள் வீட்டில் பாக்கினா சார்ஜர் போடலாம். சார்ஜர் போடும் போட்டு இந்த இதில் போடலாம். இது இந்த ஆங்கிள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம், இங்கே கூட்டி குறைக்கலாம், ஆங்கிள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். சன்செட் இருக்குது, சன்செட் ரெட் இருக்குது, ரெயின்போ இருக்குது, சன்செட் பிங்க் இருக்குது. அது என்னென்னா இதில் கலர், இது வந்து என்ன கலர்னு போட்டு பார்ப்போம். இது வந்து நினைக்கிறேன் நல்லா இருக்கா கொஞ்சம் பேக்ரவுண்ட். நீங்களை கமெண்ட் பண்ணுவாங்க எல்லாம் பண்ண பார்த்துட்டு. இது வந்து என்ன, இது வந்து இது வந்து ரெயின்போ கலர். ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கலட்டி பார்ப்போம். இது என்ன மாதிரி இருக்குன்னா, இது வந்து கூட லைட்டில் வச்சு பார்ப்போம். கூட கண்ணாடி இருக்குது தானே, அது மாதிரி இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. ஓ, இது வந்து ஃபில்டர்.
ஓ, இது வந்து ஃபில்டர். இங்கே பாருங்க, நான் இதை ஃபில்டர் மாற்றலாம் நினைக்கிறேன். ஒரு ஒரு இதில் மாற்றலாம். Okay okay. ஆனால் அதில் வந்து இருந்துச்சு நாலு ஃபில் light ஃபில்டர் இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரே ஒரு ஃபில்டர் தான் வந்துருக்கு. நான் இங்கே தச்சு மாறி தந்துட்டு நம்ம முன்னாடி தரா விட்டுட்டீங்க தெரியல. அது இல்லாட்டி அதில் வருதுன்னு எனக்கு தெரியலை. என்ன எனக்கு விளங்கல. ஓகே, ஃபில்டர் ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஒரு குட்டி light ஒன்று இருக்குது. என்னன்னு தெரியலையே. ம் பார்த்தா காட்டலாம். ஓகே, இவ்வளோதான். ஓப்பன் பண்ணி நீங்கள் லைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆ, உண்மையாக இருக்கு. பாருங்க, பண்ணுறேன் பாருங்க. உண்மையாக இருக்குண்ணே. ம் சரி, இதையே லைட்டாக யூஸ் பண்ணலாம் போல இருக்கு. நல்லா இருக்கு. இதற்கு போட்டு பார்ப்போம். ஓகே, பண்ணி பார்ப்போம். வா, செம்மையா இருக்கு. உங்களுக்கு தெரியுது என்ன இருக்குது? நல்லா இருக்கு பாருங்க. வித்தியாசமா இருக்கா? ஓகே, இப்போ ஃபில்டர் உள்ள வச்சுட்டு ஓகே, அது ஃபில்டர் தான் கலரை மாற்றி கொடுக்குது. ஓகே, இப்போ இதுதான் அந்த லைட்டு. இது வந்து சோடா மூடி ஓப்பன் பண்ணுறது. இது வந்து கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணலாம். அந்த பைக் இருக்குது தானே, அதில் பைக் இல்லாட்டி பெல்ட்டு கொழுவுற அந்த இதில் கொழுவலாம். மற்றது இது வந்து கேம்பிங் அதுக்கு போக வைக்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொழிவுலாம். மற்றது இது வந்து சார்ஜ் சார்ஜ் போடுறது டைப் சி சார்ஜர். இந்தியாவில் வந்து ஒன் ஆஃப் பட்டன். ஓகே, இதில் என்ன இருக்குது? சும்மா ஒன்று இருக்குது. ஓகே ஓகே, இதுதான் இதுன்ற புள்ளியும். இப்போ இது இந்த வெளியில் எவ்வளோ வந்தால் Key chain mini fruit light எவ்வளோ நினைக்கிறீங்க? நீங்களே பாருங்க. ஒரு light அஞ்சூறுரூவா. அதாவது இந்த light ஒன்று அஞ்சூறுரூவா. மற்றது இப்போ நான் அந்த மற்ற light இருக்க கலர் light அது வந்து எழுநூற்றம்பது ரூபா. மொத்தமாக எனக்கு மூன்று light சமம் வாங்கினா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா முடிஞ்சது. இதில் ரெண்டு வாங்கினேன், அதில் ஒன்று அந்த கலர் light ஒன்று வாங்கினேன். வாங்கின ஒன் ரெண்டுமே வேர்த்தான ஒன்று தான். இந்த விலைக்கு இந்த விலைக்கு நீங்கள் வெளியில் எடுப்பீங்களா தெரியலை. நான் ஒரு இதில் பார்த்தது ஆயிரத்தி இருநூற்றி சொச்சம் போட்டிருந்தது. அதே போல் தான் நான் இங்கே போகணும்னு சொல்லி இப்போ நான் பாருங்க பில்லும் போட்டிருக்கு. para light just நான் போட்டு பாருங்க. ஓகே மக்களே, இப்போ வாங்க நாங்கள் அந்த வாங்கி light இந்த பவர் இருக்க வெளியில் வயலுக்கு நிற்கிறேன், செக் பண்ணிப்போம் இந்த மாதிரின்னு சொல்லி. ஓகே மக்களே, இங்கே பாருங்கள் சுற்றி இருட்டாக கிடக்கு. இதில் ஒரு லைட் தெரியும் பாருங்க, அது வீட்டில் light போட்டிருக்கு. இங்கே அப்படித்தான் மேலே வானம் வானம் இருக்குது. சரி ஓகே, இப்போ நான் லைட்டை திருப்புறேன்னு பாருங்கள் எப்படி பவர் பவராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு இந்த light இந்த பவர் இருக்குது பாருங்க. உண்மையாகவே நான் சொல்லுவேன், இந்த light worth அஞ்சூறு ரூபாய்க்கு அவ்வளோ worth. இப்போ நாங்கள் அந்த நாலு மோட்டும் இதில் மோட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ஓகே, உண்மையாகவே பாருங்கள், நாலாவது மூட்டில் பாருங்கள் அந்த பவர் எவ்வளோ இதாக இருக்குது. சின்ன டஸ்ட்டு கூட இவ்வளோ எப்படி பறக்குன்னு பாருங்க. இந்த லைட்டு பாருங்கள் எப்படி பறக்குன்னு, டஸ்ட்டு கூட இவ்வளோ இதாக தெரியுதுன்னு பாருங்க. ஓகே, இந்த விலைக்கு இந்த light எவ்வளோ worth நீங்களே கமெண்டில் பண்ணுங்கள், நல்லமா இல்லையா? உண்மையாகவே para லைட்டில் வந்து நிறைய விஷயம் மலிவாக விற்கினம். நான் இந்த தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு முன்னுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன், என்ன மாதிரி இங்கே எந்த இடத்துல இருக்குன்னு போகணுன்னு காட்டியிருப்பேன். நாங்கள் கேட்டால் உள்ளுக்கு போக அதில் ஒரு அக்கா இருந்தால் அவள் கம்ப்யூட்டரில் இப்படி வேறு வேறு என்ன சாமான் வேணும்னு கேட்ட கேட்டு பயஞ்சிட்டு இருந்தா. பயஞ்சிட்டு உள்ளுக்கு ஒரு அக்கா இருந்தா வாவாட்ட சொல்லி எடுத்துன்னு வர சொல்லி சொன்னவ. அவள் வந்து எடுத்துட்டு பேக்கில் போட்டு தந்தா. நான் வெளியிலே அது அதிலேயே வச்சு செக் பண்ணேன். நீங்கள் மார்க் அதுலேயே வச்சு செக் பண்ணுறது நல்ல, நான் வீட்டை கொண்டு வந்து செக் பண்ணுறத விட அதிலேயே வச்சு செக் பண்ணால் ஓகே. நான் பவர் பேங்க்லாம் கொண்டு தான் போனான், ஏன்டா ஃபோனுக்கு சார்ஜ் போட தேவைன்னு போட்டு கொண்டு போனான். இப்போ அதால் எனக்கு அந்த மற்ற லைட்டுக்கு பவர் பேங்க் போட்டு பார்த்தோன்னா எல்லாம் ஓகே தீ வந்து. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அங்கே போவைக்க ஃபேஸ்புக்கில் பேராலைட்டுன்னு சொல்லி பேஜ் இருக்குது. அதில் பார்த்துட்டு என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. ஃபோட்டோ அதில் போட்டிருப்பினும் அதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதில் அவ அங்கே உள்ளுக்கு வந்து பார்க்க விட மாட்டணும். நீங்கள் என்னென்ன தேவையோ அதை அப்படியே போட்டு வா காட்டுனீங்கன்னா அவை அப்படியே அதில் கம்ப்யூட்டரில் பயஞ்சு பயஞ்சு எடுத்து தருவினும். ஓகே, நீங்களும் பேரலைட்டுக்கு போயிட்டு சாமானை வாங்குங்க. உங்களுக்கு நான் இது வந்து ஒரு ப்ரொமோஷன் ஒன்றுமே இல்லை. என்னோடய ஃபஸ்ட் நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் போயிருக்கிறேன். என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உண்டா போய் வாங்குங்க, இல்லைன்னா ஓகே. இந்த விலைக்கு நான் வேறு இடத்துல பார்த்ததும் இல்லை, வாங்கினதும் இல்லை. உண்மையாகவே இந்த light பாருங்க, இந்த லைட்டை வச்சு தான் நான் பிடிச்சி காய்ச்சிட்டு இருக்கேன். எவ்வளோ பேர்த்துன்னு பாருங்கள். லைட்டை நிப்பாட்டின ஒன்றுமே தெரியல. இப்போ பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த விலைக்கு இதெல்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. நீங்களும் போயிட்டு வாங்க, நான் கணக்கை சொல்லலை, நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.